எல்லாத்தையும் நிறுத்து, உடனே நிறுத்து. இந்த வார்த்தை நம்முடைய சினிமா டயலாக்ல வேணால் செட் ஆகும். பட் ரியல் லைஃப்பில் இது செட் ஆகுமா அப்படின்னு கேட்டால், ஃப்ரான்ஸில் இருக்கக்கூடிய மக்கள் இதை நடத்தி காமிச்சிருக்காங்க. எல்லாத்தையும் நிறுத்து, உடனே நிறுத்து, அரசாங்கத்தை நிறுத்து, ஆட்சியாளர்களை பூரா மாற்று அப்படிங்கிறாங்க. அப்போ யாரா புதுசாக ஆட்சியாளர்கள் வரணும் அப்படிங்கிற கேள்வி அந்த மக்கள்கிட்ட வைக்கப்படும்ல. அந்த கேள்விக்கான பதிலை மக்கள் வச்சுருக்காங்களா? எதுக்காக இந்த திடீர்னு இந்த போராட்டம்? பதினேழாவது நூற்றாண்டில் ஒரு பிரெஞ்சு புரட்சி ஒன்று நடந்ததில்லை, அது எதுக்காக நடந்தது? அதே மாதிரியான புரட்சி இப்போ மறுபடியும் பிரான்ஸில் மலர்ந்திருக்கா? இது தேவையான ஆணியா தேவையில்லாத ஆணியா அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பிரான்ஸில் ஏகப்பட்ட மாற்றங்கள் நடந்திருக்குங்க. அதை என்னென்னு வரிசையாக சொல்கிறேன் கேளுங்க. வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது PRASATH signature.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு nine triple four nine three five nine two four என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
ஆன்லைன் மூலியமாக பொருட்களை விற்கிறது அப்படிங்கிறது ஒரு புறம். இன்றைக்கி அமேசான், ஃப்ளிப்கார்ட் உள்ளிட்ட நம்ம இந்த ஆன்லைன் வர்த்தகம் அப்படிங்கிறது பெரிய அளவில் போயிட்டுருக்கு. இன்னொரு புறம் சோஷியல் மீடியா மூலிமா செய்தி அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு. உண்மையான செய்திகளுக்கு இங்கே விளம்பரம் வந்து பெரிய அளவில் தேவைப்படுது. ஆனால் பொய் செய்திகளுக்கு எந்த விதமான விளம்பரமுமே தேவைப்படுறதே இல்லை. ஃபேக் நியூஸ் வந்து அதிகமான அளவில் ஸ்ப்ரெட் ஆகுது. எப்படி இதை மக்கள் வந்து நம்புகிறாங்க அப்படிங்கிறதே பெரிய கொஸ்டின் மார்க். அந்த வகையில் Telegram அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன் நீங்களும் அதில் ஒரு மெம்பராக கூட இருப்பீங்க. அதில் அதிகமான அளவில் வதந்திகள் வந்து பரவிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த இடம் தான் நீங்கள் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமா பார்க்க வேண்டியது இருக்குது. பாவல் துரு அப்படிங்கிற நபர், அவர் தான் டெலகிராமினுடைய ஓனர். அவர் ஒரு விசாரணைக்காக பிரான்ஸுக்கு அழைத்து செல்லப்படுகிறார். அதற்கு பிறகு Telegram ரிலேட்டடான பேண்ட் அப்படிங்கிறது வேர்ல்டு ஃபுல்லாக கொஞ்ச நாளைக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் அது செயல்பாட்டுக்கு வந்துடுச்சு. நிறையா பிட்காயினு, அதற்கு பிறகு இல்லீகல் மணி டிரான்ஸ்ஃபரிங், இது எல்லாமே எங்கே நடந்தது அப்படின்னா டெலகிராமில் தான் நடந்தது. ஸோ இந்த மாதிரியான பஞ்சாயத்தில் இந்த பாவல் அப்படிங்கிறவரை சிக்க வச்சது யாருன்னு கேட்டால் ஃப்ரான்ஸில் தான் இதை சிக்க வச்சாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த நபர் என்ன பண்ணுறாரு, என்னைய சிக்க வச்சது பிரான்ஸினுடைய அரசு, அப்போ அந்த அரசையே நான் மாற்றி காட்டுறேன் அப்படின்னு தன்னுடைய சோஷியல் மீடியாவில் பொய்யான செய்திகளை சில பேர் பரப்புவாங்கல்ல, அந்த செய்தியை பிரான்ஸ் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மக்களுக்கு பரப்புறார். ஒன்றல்ல ரெண்டல்ல, வெவ்வேறு திரிபுடைய செய்திகள் வந்து பரப்பப்படுது. குறிப்பாக சொல்லணும்னா அங்கே இஸ்லாமியர்களுக்காக கட்டப்பட்டு இருக்கக்கூடிய மசூதிகள் இடிக்கப்படுது அப்படின்னு ஒரு செய்தி ஒன்று போடுறாங்க.
பிரான்ஸில் அதிகமான அளவில் முகமதியர்கள் இருக்காங்க, இஸ்லாம் மதத்தை தழுவுபவர்கள் இருப்பாங்க. ஸ்ரீலங்காவில் இருந்து போன நிறையா மக்கள் பிரான்ஸில் குடிபெயர்ந்திருக்காங்க. அப்போது அந்த அரசுக்கு எதிராக ஒரு நிலையற்ற தன்மையை அந்த மக்கள் வந்து நான் வாழ்கிறதுக்கு தேவையான ஒரு வாய்ப்பை இந்த அரசாங்கம் கொடுக்காது அப்படிங்கிற நம்பிக்கையை மக்களோட மனசில் போய் பொய்யா விதைக்கிறது. இதைத்தான் Telegram வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு பிரான்ஸில். இதனுடைய விளைவு என்ன தெரியுமா? இன்னைக்கு பிரான்ஸில் ஒரு பெரிய அளவிலான புரட்சி ஒன்று வெடிச்சிருக்கு. மக்கள் தன்னெழுச்சியாக எடுத்து போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. ரோட்டில் கிடக்கக்கூடிய குப்பை எல்லாத்தையும் கொளுத்துறாங்க. குப்பையை குப்பை தொட்டியில் போடு அப்படின்னு சொல்கிற காலம் மாறி போய் அதையே கொளுத்துனாங்க. அது மட்டும் இல்லை, இமானுவேல் மேக்ரான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து போஸ்டிங்கில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் அவருடைய ஆட்சி காலம் இருக்குது. இந்த கடைசி இரண்டு ஆண்டுகளில் மட்டும் மொத்தம் அஞ்சு பிரதமரை அவர் மாற்ற வேண்டிய துர்பாக்கியமான ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டார். ஸோ இது எல்லாத்துக்கும் காரணம் எது அப்படின்னு சொல்லப்போனால் Telegram தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, பிரான்ஸ் அரசு அப்போ நல்லாட்சியாக கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற கேள்வி இருக்கும்ல, அதுதான் கிடையாது. இப்போ இந்த போராட்டம் நடத்துனவங்க மிக முக்கியமாக சென்ட் ஓமரில் இருக்கக்கூடிய இம்மானுலேட் அண்டு கான்ஃபசல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்ச், அந்த சர்ச் மீது ஒரு பெரிய அட்டாக் நடத்தியிருக்காங்க. ஸோ இது மத கலவரமாக அங்கே மாற்றப்பட்டுக்கிட்டு இருக்கு. பிரான்ஸில் வெவ்வேறு மதத்தை சேர்ந்தவங்க வாழ்கிறாங்க. அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய வித்தியாசமான ஒரு அணுகுமுறையை அந்த இடத்துல ஏற்படுத்துறதுக்கு போராட்டக்காரர்கள் முயற்சி பண்ணுறாங்க. மக்கள் ஆட்சியாளர்களுக்கு எதிராக பிரதமரை பதவியை விட்டு தூக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உடனே நாடாளுமன்றத்தில் வாக்கெடுப்பு நடத்தப்பட்டுச்சு. அதற்கு பிறகு அவரை பதவியிலிருந்து தூக்க வேண்டிய துர்பாக்கியமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இப்போ புதிதாக ஒரு பிரதமரை வந்து சீட்டில் வந்து உட்கார வச்சிருக்காரு மேக்ரான். அவருடைய பேர் வந்து செபாஸ்டின். ஸோ அவர் வந்து இப்போ பொசிஷனில் வந்து உட்கார்ந்ததற்கு பிறகு அந்த ப்ராப்ளம் ஷார்ட் அவுட் ஆகிடுமான்னு கேட்டால் இன்னமும் ப்ராப்ளம் ஷார்ட் அவுட் ஆகலை. காரணம் என்னென்னா, எதனால இந்த போராட்டம் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதே மக்களுக்கு தெரியல. இந்த போராட்டத்தை யார் லீட் பண்ணி நடத்துகிறாங்க அப்படிங்கிறதும் தெரியல. பிரான்ஸில் ஒரு சரியாக ஒரு ஆண்டுக்கு முன்னாடி விவசாயிகள் நடத்திய ஒரு போராட்டம் ஒன்று நடந்துச்சு. இந்த விவசாயிகள் நடத்திய போராட்டம் வேர்ல்டு ஃபுல்லாக கவனம் இருந்தது. அங்கே இருக்கக்கூடிய பொருட்களுக்கு சரியான விலை நிர்ணயம் செய்யப்படலை, எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட்டில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குன்னு பிரான்ஸ் அரசுக்கு நெருக்கடி இருந்துச்சு. இதுக்கு தாண்டி ஒலிம்பிக் போட்டி ஒன்று நடந்துச்சு. ஒலிம்பிக் போட்டியில் எல்ஜிபிடி கியூவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம்னு சொல்லிட்டு பிரான்சினுடைய இப்போதைய அதிபர் வந்து மேக்ரான் வந்து சில விஷயங்களை செஞ்சார். அதுவும் அந்த அரசுக்கு பெரிய நெருக்கடியை ஏற்படுத்துச்சு. உலகம் முழுவதும் பிரதமர்களுடைய மாற்றம் அப்படிங்கிறது அரங்கேறிச்சு. ஜப்பானில் பிரதமர் மாற்றம் இப்போ தான் லாஸ்ட் வீக் தான் நடந்துச்சு. பங்களாதேஷில் நிலையற்ற தன்மை, நேபாளத்தில் நிலையற்ற தன்மை, மக்கள் தன்னெழுச்சியாக எழுந்து போராட்டம் பண்ணுறாங்க. ஏன்டா போராட்டம் பண்ணுறீங்க அப்படின்னு அவங்கள்ட்ட போய் கேட்டோம் அப்படின்னா அதுக்கான பதில் இல்லை. இந்த இடத்துல தான் நான் பிரெஞ்சு புரட்சியை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். ஆயிரத்தி எழுநூறுடைய கடைசியில் பதினேழாவது நூற்றாண்டினுடைய இறுதியில் இப்படி ஒரு புரட்சி உலகம் முழுவதும் வந்து திரும்பி பார்க்கக்கூடிய அளவில் ஒரு புரட்சி வெடிக்கும்னு யாருமே எதிர்பார்க்கல. மகாராணி மகாராஜா கிட்ட சொல்கிறாங்க அன்னைக்கு இருந்த பீரியடில், மக்கள் ரொம்ப போராட்டம் பண்ணுறானா, யார் நம்ம நாட்டில் அதிகமான அளவில் இருக்கா பாரு அப்படின்னு மன்னருக்கு லூயிக்கு சொல்கிறாங்க. பதினாறாம் லூயி இப்போ அவருடைய மகன் தான் அங்கே அந்த இடத்துல ஆட்சி பண்ணாங்க. அப்போது மகாராணி கிட்ட மகாராஜா சொல்கிறாரு, விவசாயிகள் தான் அதிகமான பேர் இந்த போராட்டத்தில் பங்கெடுத்துக்கிறாங்க, விவசாயிகளுக்கு அதிகமாக வரி போடு, அவனை சிந்திக்க விடாத, சிந்திச்சாதானே பிரச்சனை வருது, சிந்திக்கவே விடாத, அதிகமான அளவில் வரி போடு, வரி போட்டு அவனுடைய வாழ்வாதாரத்தை முடக்கிரு, போராட்டம் பண்ணுறதுக்கு ஏது சத்து, சத்து இருந்தால் தானே போராட்டம் பண்ணுவான், அப்போது அவனுடைய அந்த சதை பிண்டமாக இருக்கிறவனை நோயாளியாக மாற்று அப்படின்னு ஏகப்பட்ட திட்டங்களை கொண்டு வந்தாங்க. இதெல்லாம் பார்த்து பொறுக்க முடியாமல் விவசாயிகளோடு சேர்ந்து வணிகர்களும் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களும் ஒன்றாக சேர்ந்து நடத்தினது தான் பிரெஞ்சு புரட்சி. ஸோ விவசாயிகள் முன்னெடுத்து நடத்திய புரட்சி தான் பிரெஞ்சு புரட்சி. உலகின் பல்வேறு நாடுகளில் அன்னைக்கு தேதிக்கு வந்து ஆப்பிரிக்காவில் இன்னைக்கு பிரான்ஸ் வந்து தோத்துட்டாங்க. பர்கினோ ஃபாசோ மாதிரியான கண்ட்ரியில இருந்து ஒரு புதிய ஒரு தலைவர்கள்லாம் உருவானதற்கு பிறகு ஆப்பிரிக்கா எழுச்சி கண்டது. ஆப்பிரிக்காவை அதுகாலம் வரைக்கும் ஆட்டி படைத்த பிரான்ஸ் வந்து இன்னைக்கு மண்ணக்கவி இருக்கு. ஸோ முதலாளித்துவமும் ஏகாதிபத்தியமும் உலகம் முழுவதும் தூக்கி எறியப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய காலகட்டம் இது. காரணம் என்னன்னா, russia வில் இருக்கிறது ஒரு கம்யூனிச தலைவர், சீனாவில் இருக்கிறது ஒரு கம்யூனிச தலைவர், வடகொரியாவில் இருக்கிறது ஒரு கம்யூனிச தலைவர். இப்படிப்பட்ட ஸ்ட்ராங்கான லீடர்ஸ் இப்போ இருக்கிறதுனால இன்னைக்கு சுச்சுவேஷனுங்கிறது மாறி போயிருக்கு. ஆப்பிரிக்கா வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அன்னைக்கு தேதிக்கு பிரான்ஸ் வந்து உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய நாடுகளை அடிமைப்படுத்தி வச்சிருந்தாலும் தன்னுடைய நாட்டு மக்களுக்கு எதுவும் செய்யலை. அதனால பிரெஞ்சு புரட்சி வெடிச்சிச்சு, விவசாயிகள் நடத்திய போராட்டம். அதே மாதிரியான ஒரு புர புரட்சிங்கிறது விவசாயிகள் கடந்த ஒரு ஆண்டுக்கு முன்னாடி பிரான்ஸில் நடத்தினாங்க. ஆனால் பெரிய சக்ஸஸை கொடுக்கல. பட் மன்னராட்சி மாதிரியே இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரசிடென்ட் மேக்ரான் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் எதிர்கட்சியினர் சுமத்தக்கூடிய பெரிய புகாராக இருக்கு. பிரான்ஸ்ல புதிய அதிபர் வந்தா கூட அடுத்ததாக எதிர்கட்சி தலைவராக ஒரு லேடி ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க தான் அடுத்ததாக வரணும் அப்படின்னு மக்கள் வந்து ஆசைப்படுறதா எதிர்கட்சி சைடிலிருந்து ஒரு பிரகடனப்படுத்துகிறாங்க. இப்படி தான் போயிட்டு இருக்கு பிரான்சினுடைய நிலை. பிரான்சினுடைய நிலை ஏன் இப்போ நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நேபாளத்தில் டூ கே கிட்ஸ்லாம் சேர்ந்து போராட்டம் பண்ணுறாங்க, ஸ்கூல் பசங்க சேர்ந்து போராட்டம் பண்ணுறாங்க. அவங்க ஆட்சியை மாற்றிடலாம், ஆனால் காட்சிகளை மாற்ற முடியுமா? ஊழலுக்கு எதிராக போராட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எல்லா நாடுகள்லையும் தான் ஊழல் இருக்குது. அப்போது அவங்க யாரை தலைவராக கொண்டு வந்து நிப்பாட்ட போகிறாங்க? தனி மனித ஒழுக்கம் அப்படிங்கிறது இல்லாத வரைக்கும் எந்த ஒரு தலைவனும் ஒரு இடத்துல போய் பொசிஷனில் போய் உக்காந்தா கூட எல்லா மனிதர்களுமே அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த நாடு வந்து கரெக்டாக இருக்கும். அப்படி ஒரு நாடு வந்து உருவாவதற்கு நேபாளத்தில் வாய்ப்பு இருக்கா, இல்லை இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய பிரான்ஸில் வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால் எல்லாமே பாலின சமத்துவம் அப்படிங்கிறத தாண்டி வேற ஒரு திசையை நோக்கி பிரான்ஸ் போயிட்டுருக்கு. இதுதான் பிரான்சினுடைய தேய்மானத்துக்கு காரணம். இப்படிப்பட்ட நிலையில உண்மையான புரட்சிங்கிறது எப்போ தெரியுமா நடந்தது? நீங்கள் ஃபிடல் காஸ்ட்ரோ மாதிரியான நபர்கள், சேகுவேரா மாதிரியான நபர்கள் எந்த நாட்டுக்காக புரட்சி பண்ணாங்க அப்படிங்கிறத வரலாற்றில் தேடி படித்து பாருங்க. அங்கே விவசாயிகளை ஒன்று திரட்டி தான் ஃபிடல் காஸ்ட்ரோ வந்து கியூபாவுக்கு ஒரு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தார். கம்யூனிசம் அப்படிங்கிறது வெறுமன வாய்ச்சொல் அல்ல, அது வந்து உனக்கான தத்துவம் அப்படிங்கிறத புரிய வச்சார். ஒரு பீரியடில் ஃபிடல் காஸ்ட்ரோ சாகிறதுக்கு முன்னாடியே இனிமேல் கியூபாவுக்கு இந்த கம்யூனிச தத்துவம் பயன்படாது அப்படின்னு சொன்ன காலமும் இருக்குது. ஆனால் எந்த காலகட்டத்தில் எது தேவை அப்படிங்கிறத மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு இருக்கிற தேவை ரொம்ப ரொம்ப அதி முக்கியமான தேவை அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனுடைய தனி மனித ஒழுக்கமும் தான் அடுத்த கட்டத்துக்கு அந்த அரசையும் நகர்த்தும் நல்ல ஆட்சியும் கொடுப்பதற்கு வழி வகுக்கும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட ஒரு நம்பிக்கை. இதில் மாற்று கருத்து உங்களுக்கு இருந்தது அப்படின்னா நீங்களும் பதிவு செய்யலாம். பிரான்ஸில் ஏற்பட்டிருக்கக்கூடிய புரட்சி அங்கே ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தினாலும் அடுத்து வரக்கூடிய ஆட்சியாளர்களும் தனி மனித ஒழுக்கம் இல்லாதவர்களாகவும் நாட்டை நேசிக்கக்கூடிய மனிதராகவும் இல்லாத பட்சத்தில் மீண்டும் அந்த மக்கள் அடிமைப்படுத்தப்படுவார்களே தவிர அவர்களால் சுதந்திரமாக செயல்பட முடியாதுங்கிறது தான் யதார்த்தமான நிலை. என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே, மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு nine triple four nine three five nine two four என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.